ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஸ்பைசி அப்பளம் செய்யலாம். ஸ்பைசி பப்படம் கூட சொல்லுவாங்க. வீட்டில் அப்பளம் பேக்கெட் இருந்தால் ஃப்ரீ டைமில் செய்யுங்க. அப்பளம் வாங்கி பொரிச்சிட்டு எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸஸ், ஸ்மால் பீசஸாக உடச்சி வச்சுட்டு, நமக்கு ஆல்ரெடி சால்ட் இருக்கும், அதனால சால்ட்டு தேவை கிடையாது. மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, சில்லி பவுடர். சில்லி பவுடர் எடுத்து, இது நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இந்த அப்பளத்து மேலே அந்த மிளகாத்தூளை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி எல்லோரும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் போட்டு ஷேக் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி வெறும் மிளகாத்தூள் வித் அப்பளமாக சாப்பிட்டு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு, கடுகு, எண்ணெய் இந்த மாதிரி போட்டு தாளித்து, இந்த அப்பளத்தையும் உடச்ச அப்பளத்தையும் சில்லி பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக நீங்கள் வீட்டில் வேணால் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.